Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இது ஒரு சோகமான இரவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வணக்கம் சொல்கிறதுலையோ ஒரு ஃபார்மாலிட்டியோ பேசுறதுல எந்த வித அர்த்தமும் இல்லை. ஏன்னா நடந்த சம்பவம் விஜயோட கூட்டத்தை நெரிசலில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் பலியானதாக தகவல் வெளியாகல. மாவட்ட ஆட்சியர் கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு பேரிடியாக இறங்கியிருக்கு. விஜயோட ஸ்பீச்சை காலையிலேருந்து கவனிச்சிருப்பீங்க. அவர் பேசிகிட்டு இருக்கிற விஷயம் எல்லா விஷயமும் ரொம்ப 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 துக்கமாக இருக்கு. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குழந்தைங்களை கடந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். இந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றது, பெருங்கூட்டமாக வர்றது, இந்த சோகத்திற்கு வந்து இதுதான் ரீசன்னு சொல்லி இப்போ நொட்ட சாக்கு சொல்றதுல எந்த வித அர்த்தமும் இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு நேஷன் வைடு விட வேர்ல்டு வைடு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறாங்க நம்ம சிஎம் கிட்ட. சிஎம் வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் இழப்பீடு அறிவிச்சிருக்கிறாரு. இரவோட இரவா இந்நேரம் இந்த வீடியோ பதிவு வரும்போது சிஎம் வந்து அங்க இருக்கலாம். அமித்ஷா அவர்கள் நேரடியாக பேசியிருக்கிறாரு, தேவையான உதவிகளை பண்ணி தருவான்னு சொல்லியிருக்கிறாரு, இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. Rajinikanth இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு, பவன் கல்யாண் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு, eps அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. இவங்க எல்லாருமே இரங்கல் தெரிவித்த வேலையில இந்த சம்பவம் நடந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் அங்க செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் போது இது வரைக்கும் எந்த அறிக்கையும் எந்த விஷயமும் வந்து விஜய் தரப்புல இருந்து வரல. இதுவும் வந்து ஒரு மக்கள் மத்தியில வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். இது குறித்து நம்ம பப்ளிக் விஜய் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். என்ன நினைக்கிறீங்க விஜய்?
சார், இது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத விஷயம் சார். சில சுயநலவாதிகளோட ஒரு சுயநலத்துக்காக பச்சிளம் குழந்தைகள், 6 குழந்தைங்க, 16 பெண்கள், 9 ஆண்கள், இவங்களோட மரணத்துக்கு வந்து என்ன காரணம்னே தெரியாமல் ஒரு சினிமா மேலே இருந்த அதீத மோகம், எதுக்கு போயிருக்கோம் என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் இவங்க இத்தனை பேரும் உயிரை விட்டுருக்காங்க. பார்த்த உடனேயுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. அந்த நியூஸை பார்த்த உடனேயுமே ஃபஸ்ட்டு பதட்டமாச்சு. அதுக்கப்புறம் கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. அது அந்த கோபத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் மனசு ரொம்ப வேதனை அடைஞ்சிட்டோம். அந்த அழுகுரல், அதுக்கப்புறம் மரண ஓலம், இதெல்லாம் வந்து இல்லை சார், உண்மையாலுமே ரொம்ப
மரண ஓலம் கரூர் வந்து ஒரு
குமுறுது, வேற எதுவுமே இல்லை, மனசு குமுறுது.
இப்போ இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட மேலும் பலர் கவலைக்கிடம்ன்ற அந்த செய்தி வர வர பதற்றமா இருக்கு. கடவுளே, இது வரைக்கும் நீங்க எடுத்தது போதும். ஏன்னா குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்து நின்னவங்க விஜய் எங்க அண்ணா, நிறைய பேர் வந்து என் கணவரை விட விஜயை தான் நான் நேசிக்கிறேன்னு ஓப்பனா சொன்னாங்க. குழந்தைகள், கை குழந்தைகள், நாங்க ஏற்கனவே சொல்லிருக்கோம், கை குழந்தைகளை கூட்டிட்டு அவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல்ல கூட்டிட்டு வந்து இப்ப விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு உங்களை தேடி வந்தவங்களை எல்லாரையும் வந்து கடவுள்கிட்ட அனுப்பிச்சு வைக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. நீங்க போலீஸ் கிட்ட கேட்ட இடம் வந்து இதை விட குறுகலான சந்து என்று கூறப்படுகிறது. மேலும் போலீசார் வந்து இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னீங்க. அதையும் தாண்டி கட்டுக்கடங்காத கூட்டம். இதன் பின்னணியில போலீஸ் விசாரணையில போலீசார் கொடுத்த தகவல் படி நீங்க கடந்த முறை வந்து முதல் முறை நீங்க வந்து திருச்சியில வரும்போது ஒரு மாசான கூட்டம் தெறிக்க விட்டீங்க. ஆனா அடுத்தது நாகப்பட்டினத்துல வரும்போது நீங்க கரெக்டான டியூரேஷன்ல வந்தீங்க, முடிச்சீங்க. ஆனா அந்த இடத்துல கூட்டம் குறைவா இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு வந்தது. அதை இந்த வாட்டி நம்ம பேலன்ஸ் பண்ணோம். இன்னொன்னு, கரூர்ல செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கிற இடத்துக்கு போறோம், அங்க டபுள் ட்ரிபிள் கிரௌடு காட்டணும், நம்ம மாஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கிரௌடை கிட்டத்தட்ட காலையில நீங்க நாமக்கல்ல பேசும்போது உங்க டைமிங்க்கும் நீங்க வந்து சேர்ந்த நேரமும் 7.5 மணி நேரம் கிட்டத்தட்ட தாண்டி இருக்கு. அதுலயும் வந்துட்டு நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம், நீங்க கரூர்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்துகிட்டே இருக்காங்க. அப்ப நீங்க என்னாச்சுன்னு கேக்குறீங்க. ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி ஒட்டி இருக்கேன்னு நீங்க அந்த நேரத்துல வந்து காமெடி பண்றீங்க. மயங்கி விழுந்தவங்களுக்கு தண்ணியை தூக்கி போடுறீங்க, 2 பாட்டில் திருப்பியும் வாங்கி தூக்கி போடுறீங்க, கீழே அப்படி கொடுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுனாவை தூக்கி போடுறாரு. இவ்வளோ விஷயம், இவ்வளோ சம்பவங்களும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அப்பதான் 10 ரூபாய் பாட்டில் வந்து 10 ரூபாய்க்கு பாட்டில் 10 ரூபாய்க்கு மேல விற்கிற பாட்டை ஒண்ணு பாடி நீங்க வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகலாம், நம்மளோட ரசிகர் கூட்டத்தை குஷியாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க. என்ன காரணத்துக்காக, என்ன விஷயத்துக்காக நீங்க வரீங்க? முதல்ல வந்து நீங்க ஒரு தலைவரா உருவெடுக்கும் பொழுது முக்கியமா பல உங்களுடைய தொண்டர்கள், வண்டு சிண்டுகள் எல்லாமே அங்க இருக்கிற பில்டிங் டாப்ல ஏறுறாங்க. கடந்த முறை நாகப்பட்டினத்திலேயே அந்த பதிவு போட்டிருக்கோம். அந்த என்ன ஷெட் அது, ஆஸ்பெஸ்டோ ஷெட்டு மேல ஏறுறாங்க.
ஆஸ்பெக்டஸ்
அப்புறம் அவங்க இவர் வந்து இறங்குங்க இறங்குங்கன்னு மரத்துல ஏறி சொல்றது ஒரு பெரிய வேலையா இருக்கு. இதை வந்து நீங்க கட்டுப்படுத்த தவறிட்டீங்க. இன்னொன்னு, இதற்கு யார் பொறுப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது
இதுக்கு கண்டிப்பாக வந்து முழுக்க முழுக்க காரணம் விஜயும் தவெக கட்சியினரும் மட்டும்தான். இதுக்கு வந்து வேற யாரையுமே நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க கேட்குற ஃபெசிலிட்டிஸும் இவங்க கேட்ட அனுமதியும் தான் கொடுத்தாங்க. சப்போஸ் அனுமதி கொடுக்கலன்னா அதை வந்து ஒரு அரசியலாக்குறது அது வேண்டாம், இப்போ அதை பேச வேண்டாம். பட் ஆனால் இப்போ என்னன்னா இதுக்கு வந்து முழு முதல் காரணம் விஜய் மட்டும்தான். வேற யாரையுமே நம்ம வந்து இது பண்ண முடியாது. அது இது முதல் முழ முழு காரணம் வந்து விஜய் மட்டும்தான். நீங்கள் வேற யாரையுமே நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து மயக்கடிச்சு விழுறாங்க, அதையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் போகிறீங்க சார். அட்லீஸ்ட் இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்திருக்கு சார். சரி, இது வந்து ஒரு பேரிடர் நடந்துடுச்சு, இது வந்து தற்செயலாவோ ஏதோ ஒரு நடந்துடுச்சு, அட்லீஸ்ட் ஒரு ரியாக்ஷன் இறங்கல்னாச்சும் கொடுக்கலாம்.
ரியாக்ஷன். நீங்க ஏர்போர்ட்ல இறங்கி திருச்சியில தனி ஃபிளைட்டு பிடிக்க தீவிரமா போறீங்க.
வந்தீங்க
அது வந்து ஒரு எல்லார்கிட்டையும் ஒரு கோபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. தொடர்ச்சியா ட்வீட் போட்டுக்கிட்டே இருக்காங்க அது சம்பந்தமா.
வந்தீங்க, சாகடிச்சிங்க, போயிட்டீங்க சார். வந்தீங்க, சாகடிச்சிட்டீங்க, போயிட்டீங்க. ஒரு போன இதில் கூட நீங்கள் போன மீட்டிங்கில் கூட பேசும்போது நீங்கள் கேட்டீங்க ஒரு வார்த்தை, சிஎம் சார் சத்தம் கேட்குதா சார்னு கேட்டீங்கல்ல. இந்த மரண ஓலம் உங்களுக்கு கேட்கலையா விஜய்? மரண ஓலம் 30க்கும் மேற்பட்டவங்களுடைய மரண ஓலம் உனக்கு கேட்கலையா? ஆ, எல்லாம் மனுஷனா சொல்லு? உன்னோட சுயநலத்துக்காகவும் உன்னுடைய தனிப்பட்ட உன்னுடைய பாதுகாப்புக்காகவும் இத்தனை பேரை பலி கொடுத்து அது மேல நீ இனத்தை தான் நீ சாதிக்க போறன்றது சத்தியமா தெரியல. இதுவே உங்க வீட்டில் நடந்திருந்தா, உங்க சொந்த பந்தங்களுக்கு நடந்திருந்தா நீ இதை இப்படி தான் நீ ஹேண்டில் பண்ணுவியா? இதுக்கு மேல
இப்போ திமுக அரசு செயல்படல, திமுக அரசு மீது வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே ஓகே. அப்பான்னு சொன்னா அதையும் கிண்டல் பண்றீங்க. இன்னைக்கு அப்பா தானே ஓடுறாரு. யார் நீங்க அதே சொன்ன அந்த 10 ரூபா பாட்டில் பாடின செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் தானே முன்னாடி ஓடினாரு. கட்சி சம்பந்தப்பட்டவங்க உங்க சரி நீங்க வர வேணாம், அந்த இடத்துல வந்தா லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனு, மக்கள் கோபத்துல இருப்பாங்க, அது வேற மாதிரி போகும். அந்த நேரத்துல உங்க கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் இவங்கெல்லாம் எங்க போனாங்க? ஜெகதீசன் இப்போ புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் வரலாம்ல, அனுப்பி வைக்கலாம்ல, தைரியமா வந்து நின்று பார்க்கலாம்ல. ஆனா இதுக்கு நடுவில் ஒரு சோகமான விஷயம் உங்களால் பேச வைக்கிறாங்க பாருங்க. ஒரு இறந்து போனவங்களோட அவங்க அக்காவா அம்மாவான்னு தெரியல, இதுக்கு வந்து போலீஸ் தான் காரணம். என்ன எல்லாத்துக்கும் அங்க வந்து நாமக்கல்ல போலீஸுக்கு நன்றி தெரிவிக்கிறீங்க.
ஆமா, வந்ததுக்கு காரணம் நன்றின்னு சொல்லி நீங்க இங்க வந்து கை கட்டப்பட்டதான்னு கேக்குறீங்க.
போலீஸுக்கு எல்லாருக்கும் நன்றி என்னன்னா ஓகே நன்றி சொன்னீங்க கரெக்டா. இல்ல இல்ல போலீஸ்க்கு மிரட்டல, நீங்க யாருக்கும் பயப்படக்கூடாது, யாருக்கும் நீங்க பண்ணக்கூடாது.
6 மாசத்துல நீ வந்து ஆட்சியை பிடிச்சிருவேன், 6 மாசத்துக்கு ஆட்சியை பிடிச்சிருவேன், கழட்டிடுவேன், எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன், எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ற.
6 மாசத்துல ஆட்சி மாற்றம் வந்துடும்.
ஒரு துயரகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு வந்து எதிர்கொள்ள முடியாம ஓடுற, முதுவை காட்டி ஓடுற ஒரு அதை தைரியமா ஃபேஸ் பண்றதுக்கு உனக்கு இது இருக்கா, தில் இருக்கா? எல்லாத்துக்கும் கேட்கறியா தில்லா கெத்தா நான் நின்று நீ செய்வேன்றல. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குல்ல, நின்று பேசணும்ல நீ. பேசிட்டு இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, என்னோட கட்சி மீட்டிங்ல நடந்தது, இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இதுக்கு நான் வந்து என்ன பண்ணணுமோ அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீலாம் ஹாஸ்பிட்டலில் நின்று இருக்கணும். நீ ஏன் ஓடின? நைட்டோட நைட்டா எதுக்கு நீ திருச்சி போயிட்டு அங்கேருந்து சென்னைக்கு ஓடி வர?
ஆ,
இதுலயும் உங்க ஆட்கள், நான் இன்னொன்னு சொல்றேன், எங்க இதுல வந்து ஒரு சகோதரி பேசுனதுக்கும் உன் ஆபீஸ்க்குள்ள வந்து என்ன பண்றேன் பாருன்னு ஒருத்தன் கேட்கறான். நான் அதை வந்து பெருசு பண்ணல, அதை எடுத்து போட்டேன். சரி முடிஞ்சா வாடா தம்பின்னு போட்டேன். இன்னொருத்தன் விஜயை வந்து டேஷ் இதுன்னு போடுறான். நான் போட்டேன், விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். நீங்க வந்து ஃபேக்ட் செக் பண்ணீங்களா, அந்த செக் பண்ணீங்களான்னா நீங்க முதல்ல உங்க கூட சுத்துறவங்களை செக் பண்றீங்களா? எல்லாத்துக்கும் வந்து நொட்டை சொல்றதுக்கும் இந்த விஷயம் சொல்றதுக்கும் முதல்ல வந்தா நீங்க ஒரு அப்பா சாண அப்பா 50 வயசு ஆயிடுச்சு, வந்தோன்னு முதல்ல தம்பி மேல இருந்து இறங்குப்பா, கீழே இறங்கு, அந்த லவ் எமோஜி காட்டுறீங்க, இப்படி சுத்தி விடுறீங்க, இப்படி சுத்தி இப்படி கேட்ச் பண்றீங்க, எல்லாம் நல்லா பண்றீங்க. பசங்க பெண்கள் வரக்கூடாது, குழந்தைய தூக்கிட்டு வராதீங்கன்னு சொல்ல தெரியாதா உங்களுக்கு? இப்ப அல்லு அர்ஜுன் வந்து 2 பேர் தான் இறந்தாங்க, இதுக்கு யார் பொறுப்பு? இதுக்கு பொறுப்பு ஏத்துட்டு நீங்க முன்னால நிக்கலாம்ல. சரி நீங்க வர வேணாம், உங்க கட்சி நிர்வாகிகள் இட்டுன்னு வந்து இட்டுன்னு போலாம்ல உங்களை.
இப்போ அவங்க யாருமே இங்கே தலையை காட்ட மாட்டாங்க. பதில் சொல்கிறதுக்கு யாருக்குமே எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. என்னென்னு நீ பதில் சொல்லுவ நீ? ஆ, அவரை கூட்டின்னு வந்துட்டு கூட்டு போகிறது பெரிய விஷயம் வந்தல, இத்தனை பேரை சாக அடிச்சுட்டு இதுக்கு பதில் சொல்லணும்ல நீங்கள் எல்லாருமே.
இல்ல இதுல முப்பெரும் விழாவா 30 பேர் விழாவான்னு கிண்டல். இன்னைக்கு 30 பேரை நீங்க அனுப்பிச்சு வச்சுட்டீங்களா விஜய் சார்?
உன் வாய் முகூர்த்தம் 30 பேருக்கு மேலேயே செத்துட்டாங்கய்யா. ஆ, பீச்சில் வந்து இவங்க இதுங்க மரணம், லாக்அப் மரணத்துக்கு வந்து நான் வந்து இதுக்கு நிற்கிறேன்னு சொல்லிட்டு கண்டன போர்டு மாட்டிட்டு நின்னுல நீ. ஆ, இத்தனை பேரை காவு கொடுத்தல நீ இப்போ.
ஜல்லிக்கட்டுக்கு நின்னீங்க, அனிதாக்கு நின்னீங்க.
ஆ
இன்னைக்கு உங்களை நம்பி வந்த கூட்டம் one and only Vijay, Vijay army, Vijay warriors, Vijay தொண்டர்கள், தவெக தொண்டர்கள், உங்க கட்சி ஆட்சியை பிடிக்கும். இன்னைக்கு காலையில ஒவ்வொரு கூட்டத்துக்கு முன்னாடி போகும்போது திமுக அரசு சரியில்லை, அதிமுக அரசு சரியில்லை, சீமான கலாய்க்கிறத மரியாதை இல்லாம பேசுறது. ஒருத்தன் காலையில சொல்றான், இது ஐடி கார்டு, நான் ஸ்கூல் படிக்கிறேன், நான் வந்து +2 முடிச்சுட்டு 18 வயசு அடையும் போது நான் ஓட்டு போடுவேன்றான். எங்க இருக்காங்க அவங்க பசங்க? சனிக்கிழமைனா ஸ்கூல் லீவுன்னு தெரியும். அதுக்கு ஒண்ணு வந்தா அவங்க முன்னால வரவங்கள நிறுத்தணும். இப்படி வந்து அநியாயத்துக்கு இப்ப அத்தனை பேர் உயிர் போயிட்டீங்களே, குழந்தை இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு காலையில பையனை அனுப்பிச்சு வச்சா இது வந்து எப்பவோ ஏதோ ஒரு விஷயத்துல தவறுதலா நடக்க வேண்டியது. ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு வந்து கவனம் செலுத்துறோம். உங்களுக்காக சொம்படிக்கிற நிறைய சோசியல் மீடியாக்கள் அவர் வந்துட்டாரு, கூட்டம் கூடிச்சு, கூட்டம் பிச்சுக்கிச்சு, தலையை சொரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல.
சார், நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன். ஆ, இவ்வளோ பேர் செத்தாங்கல்ல, இதுக்கும் ஒன்று சொல்லுங்க. இதுக்கும் வந்து மற்றவங்களுக்கு தான் நீங்கள் கை காட்டுவீங்க. ஏன் என்ன பண்ணுறது, இப்படி இந்த இவ்வளோ இது லேக் ஆகிடுச்சு, அது லேக் ஆகிடுச்சுன்னு திருப்பியும் நீங்கள் வந்து விஜய்க்கு தான் சப்பக்கட்டு கட்டுவீங்க.
இல்ல இது எல்லாம் ஒரு விஷயம் முடிவு கட்டணும்னா சினிமா ரசிகர்கள் வந்து சினிமா ரசனை இருக்கணும். உங்களுடைய தொண்டர்களை முதல்ல சரியா வழி நடத்துங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்க பொறுப்பேற்று நீங்க என்ன சொல்ல போறீங்களோ அதுலதான் உங்க ஃபியூச்சர் அடங்கி இருக்கு. யாருடைய ஃபியூச்சரும் இதுல அடங்கல. உங்களுக்கு பார்த்து திமுகவும் பயப்படல, அதிமுகவும் பயப்படல. அமித்ஷா அவர்கள் இரங்கல் தெரிவித்து தேவையான உதவிகள் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் மத்திய அரசு அறிக்கை கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
இங்க தனிநபர் கமிஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இது பேரிடர் மாதிரி சார் இது. சார் இது பேரிடர் மாதிரி சார் இது.
அதாவது வந்து இப்போ நம்ம செய்தி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த குழந்தைகள் எவ்வளவு ஆசையா பார்க்க வந்தாங்க. மீண்டும் மீண்டும் நாங்க வந்து சொல்றோம், அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. இந்த நேரத்துல மீண்டும் வந்து இவங்க போலீஸே நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களால தூண்டி விட்டு பேச விடாதீங்க. ஆனா உண்மையா மரணத்தோட வலி என்னன்னு அவங்கவுங்க குடும்பத்தில் நடக்கும்போது தான் தெரியும். இப்போ வரைக்கும் அதுல இருந்து எங்களாலேயே மீள முடியல. அதாவது என்னுடைய குழந்தைகள், என்னுடைய சொந்தங்கள் அங்க வந்து உங்களை பார்க்க வந்துட்டு இப்படி கொண்டு போய் விட்டுட்டீங்க. இதற்கு நீங்க பொறுப்பேற்கணும் விஜய். வேற எதுவும் நாங்க சொல்றதுக்கு இல்ல. இன்னும் நீங்க வந்து சென்னை வந்து அடைந்து விட்டீர்கள் அப்படின்ற செய்தி வருது. நீங்க அதே மாதிரி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாலும் ஒரு துயர சம்பவம் இல்லை, நீங்க சொல்லாம ப்ளீஸ் நான் அப்புறமா பேசுறேன், நான் இறங்கிட்டு பேசுறேன் ஸ்டேட்மெண்ட் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போலாமே. நீங்க எப்பவுமே ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டீங்க, உங்களுடைய கருத்தையும் சொல்ல மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குற தப்பான ஸ்டேட்மெண்ட்டை மற்றவங்க மீம்ஸ் போறதுக்கு நீங்களே எடுத்து கொடுத்துட்டு உடனே மீம்ஸ் போறவங்கள வேற ஆளை விட்டு கலாய்க்கிறதுன்னு வேலையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா இது வந்து நல்லதுக்கு இல்லை. இதற்கான தீர்வும் இதற்கான பொறுப்பு யார் ஏற்பதுன்னு நீங்க தான் முடிவு சொல்லணும், நீங்க தான் பொறுப்பே இருக்கணும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த எண்ணிக்கை உயரக்கூடாது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள், அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் மீண்டும் நல்லபடியா அவங்க குடும்பத்துக்கு போய் சேரணும்ட்டு நம்ம ப்ளூ பிக்ஸ் சார்பா வேண்டிக்கிறோம். இதை பார்க்குற இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாருமே வேண்டிங்க. ஸோ எல்லாருமே இப்போ ப்ரேயர் பண்ணிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ காணொலி பதிவு முடித்த நேரம் பார்த்து கரெக்டாக வந்து விஜய் வந்து சென்னை வந்தடைந்தார். அப்போது வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வேதனையான ஒரு ட்விட்டை போட்டுட்டு அவர் போயிட்டாரு. ஸோ இது வந்து அவர்களுடைய தொண்டர்களுக்கு ஆறுதலை தருமா, அப்புறம் தமிழக மக்களுக்கு இது ஆறுதலை தருமா இந்த ட்விட்டுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.